பிளாஸ்டிக் சேர்ல ஒரு ஓட்டை போட்டிருப்பாங்க. இந்த ஓட்டை எதனால போடுறாங்க அப்படின்னு நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்ல இல்ல, இந்த ஓட்டை எதனால போடுறாங்க அப்படின்றதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதுல முதலாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிளாஸ்டிக் சேர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒண்ணுக்கு மேல ஒன்று அடுக்கும்போது இந்த ஓட்டை இல்லைன்னா அந்த ரெண்டு கதிரைக்கும் இடையில ஒரு காற்று வந்து நிரம்புது. இந்த காற்று நிரம்பும் போது மறுபடியும் அந்த கதிரையை நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கும்போது அது ரொம்ப சிக்கலா இருக்குமா. ஸோ இப்படி ஓட்டை இருக்கும்போது அந்த காற்று அந்த ஓட்டை வழியால வெளியில போயிடுமா. ஸோ இதனால இந்த சேரை வந்து நம்ம ஈஸியா வெளியில எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு காரணமே இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் சேரை வந்து உருவாக்கும் போது பிளாஸ்டிக்கை உருக்கி அதோட அச்சில போட்டு தான் செய்வாங்களா. ஸோ இப்படி செய்யும் போது ஓட்டை இல்லாம செஞ்சா அந்த அச்சில இருந்து பிளாஸ்டிக் கதிரையை பிரிச்செடுக்கும் போது பிளாஸ்டிக் கதிரைக்கு சேதாரங்கள் ஏற்படலாமா. ஆனா இந்த ஓட்டை இருக்கும்போது சேதாரம் இல்லாம அந்த அச்சில இருந்து பிளாஸ்டிக் கதிரையை ஈஸியா எடுத்துடலாமா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ஓட்டை இருக்கிறதால உற்பத்தி செலவு குறைவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓட்டை இருக்கும்போது பிளாஸ்டிக் கதிரையோட நிறை வந்து ரொம்பவே குறைவா இருக்குமா. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த சின்ன ஓட்டையால அப்படி என்ன உற்பத்தி செலவு குறையும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனா இதே நேரத்தில் நம்ம அதை ஒரு கதிரை அப்படின்னு பார்க்காம இப்போ உற்பத்தி நிறுவனங்கள்ல வந்து லட்சக்கணக்கான கதிரைகள் செய்வாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இது மூலமா நிறைய பணத்தை சேமிக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ஓட்டை இருக்கிறதுக்கு முக்கியமா இன்னொரு காரணமும் சொல்லியிருக்காங்க, அது காற்றோட்டத்தை கொண்டு வந்து தரும். அதனால மக்கள் நிறைய நேரம் பிளாஸ்டிக் கதிரையில இருக்கும்போது கூட அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல பிளாஸ்டிக் கதிரையில இருக்க ஓட்டைக்கு பின்னாடி இவ்வளவு கதை இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க.